Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு அருமையான காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு குண்டு குண்டு Gulab Jamun விரிசல் இல்லாமல் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த Gulab Jamun பார்த்தீங்கன்னா கடையில் இன்ஸ்டன்ட் மாவு வாங்கி போட்டாலுமே நிறைய பேருக்கு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்கள் வரும். அது எந்தெந்த இடத்துல அப்படின்றத முதல் பார்த்துடலாம். இந்த Gulab Jamun ரெடி பண்ணுறதுல மாவு பிசைகிறதுலையும் கரெக்டான பக்குவத்தில் பொரிக்கிறதுலையும் மட்டும்தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு Gulab Jamun ரெடி ஆயிரும். இன்றைக்கி வீடியோவில் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணணும். அதுக்கு பெரிய இந்த மாதிரி ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுட்டு இதுக்கு நம்ம இன்னைக்கு Instant Gulab Jamun தான் எடுத்திருக்கோம். இப்போ நீங்கள் வந்து எந்த கம்பெனினாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த மாவு வந்து ஒரு ஒரு பாக்கெட்டு நூற்றி எழுபத்தஞ்சு கிராமு நூற்றி எழுபத்தஞ்சு கிராம் மாவு நம்ம இதில் பவுலில் சேர்த்துக்கலாம். இது Instant Gulab Jamun மாவு தான், நம்ம கடையில் வாங்குறது தான். அதாவது சட்டுன்னு செய்கிறது. அதையும் நல்லா பக்குவமாக எப்படி நம்ம செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஊற்றி தான் நம்ம பிசைய போகிறோம். நம்ம காய்ச்சி நல்லா ஆற வச்ச பால் தான் ஒரு நூறு எம்எல் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம தேவையான அளவு தான் சேர்க்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு ஐம்பது எம்எல் வரைக்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்படி சும்மா அஞ்சு விரலால் மட்டும் லேசாக அந்த மாதிரி பிசைஞ்சு கொடுங்க. ரொம்ப அழுத்தியெல்லாம் பிசையக்கூடாது, சப்பாத்தி மாவு மாதிரி எல்லாம் பிசையக்கூடாது. இந்த மாதிரி அஞ்சு விரல்கிட்ட மட்டும் பொண்ணும் போல் லேசாக அப்படி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. மறுபடியும் கொஞ்சம் பால். இப்போ நமக்கு மொத்தமாக நூறு எம்எல் பால் உள்ளே மட்டும் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அப்படி லேசாக அப்படி பொண்ணும் போல் நல்லா பிசைஞ்சு கொடுங்க. அவ்வளோதான். மாவை நம்ம வந்து ரொம்ப அழுத்தி பிசையாமல் இப்படி நல்லா பாலை மட்டும் ஊற்றி இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா சைடெல்லாம் வலிச்சுட்டு நல்லா இதில் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம Gulab Jamun வந்து ஊற வைக்கிறதுக்கு சுகர் சிரப் ரெடி பண்ணணும்னா அதுக்கு நம்ம இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அகலமான பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு தண்ணி தண்ணி வந்து ஒரு அரை லிட்டர் சேர்க்குறேன் நான் இதில். சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சுக்கலாம். அரை லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கோம். அரை கிலோ ஜீனி, அதாவது எவ்வளோ ஜீனி எடுக்கிறோமோ அவ்வளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ அந்த ஜீனியை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஜீனி கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். நான் அந்த பதம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து இன்ஸ்டன்ட் பாக்கெட்டில் வந்து ஜீனியோட அளவு ஜாஸ்தி போட்டிருப்பாங்க. அவ்வளோ ஜாஸ்தி நம்ம சேர்த்தோம்னா நமக்கு பாகு ரொம்ப மீதமாயிரும். அதனால் அந்த அளவு போட வேண்டாம். நம்ம அந்த ஒரு பாக்கெட்டுக்கு இந்த அரை கிலோ ஜீனி நமக்கு சரியாக இருக்கும். அந்த பாகும் நம்ம Gulab Jamun செஞ்சு சாப்பிட்ற அந்த அளவுக்கும் சரியாக இருக்கும். அதனால் இந்த அளவை எடுத்துக்கோங்க. சீனி முழுமையாக கரைஞ்சி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வரட்டும். சிறுக சிறப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு லேசாக பிசு பிசுப்பாக தான், அது லேசாக தண்ணி மாதிரி தான் இருக்கணும். ஆனால் பிசு பிசுப்பாக இருக்கணும். ரொம்பையும் திக்காக கம்பி பதமெல்லாம் வரக்கூடாது. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு ஆறு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டோம்னா நமக்கு சரியான பக்குவம் வந்துடும். இப்போ நமக்கு ஜீனி போட்டு நல்லா கரைஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சு எட்டு நிமிஷம் ஆச்சு. எட்டு நிமிஷம் ஆச்சுன்னா நம்ம தண்ணி அளவு ஜாஸ்தி சேர்த்துருக்கறனால எட்டு நிமிஷம் ஆயிருக்கு. அவ்வளோதான். எதுக்குன்னா நம்ம சுகர் சிரப்பு வந்து நிறையா வேணும். ஆனால் Gulab Jamun முங்கி நல்லா ஊறணும். அதுக்காகத்தான் நம்ம தண்ணி அதிக அளவில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ சுகர் சிரப் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டு பார்க்கும்போது லேசான பிசு பிசுப்பு பதம் வரணும். லேசாக வலுவலுன்னு பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். ரொம்ப கம்பி பதம் அந்த மாதிரியெல்லாம் வேண்டாம். இப்போ நம்ம இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூனு ஏலக்காய் தூள், வாசனைக்காகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டுக்காகவும். இது வந்து வெண்ணிலா எசன்ஸு ஒரு நாலு ட்ராப் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வேணும்னா சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு வாசமாகவும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் இந்த இடத்துல சேர்த்துருக்கு. அவ்வளோதான். இது இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். சுகர் சிரப்பை ரெடி பண்ணிவிட்டு இப்போ இந்த மாவுலேருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நெய் லேசாக கையில் தடவிக்கோங்க. லேசாக மட்டும் நெய்யை தடவிக்கோங்க, இல்லைன்னா எண்ணெய் ஏதாவது தடவிக்கோங்க. தடவிட்டு நான் இன்றைக்கி வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக தான் போட போகிறேன். சின்ன சின்ன உருண்டைகளாக போடும்போது நமக்கு அதில் எண்ணெயில் வெந்து வரும்போது நமக்கு கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக வரும். அதனால் நான் சின்ன சின்ன சைஸில் எடுத்துக்கிறேன். இந்த சைஸில் எடுத்துகிட்டு உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்துங்க. லேசாக நல்லா பாஞ்சு மாதிரி இருக்கும், பாஞ்சு மாதிரி இருக்கும். இப்படி வச்சு நல்லா லேசாக அழுத்தி உருட்டுனீங்கன்னா அந்த மாவு விரிசல் இல்லாமல் நல்லா உருண்டு வரும். நல்லா அழுத்தி உருட்டிடுங்க, விரிசல் இல்லாமல் உருட்டி அப்படி லேசாக மேலே கொண்டு வந்து நைஸாக அப்படி உருட்டுனீங்கன்னா நல்லா உருண்டு வந்துடும். உருண்டு வந்தோடனே இந்த மாதிரி நல்லா வலு வலு வலுன்னு சைனிங்காக உருண்டு வந்துடும். இதை அப்படியே எடுத்து தனியாக வச்சுருங்க. திருப்பி மாவை பிசைஞ்சிட வேண்டாம். ஒரு தடவை மொதல் பிசைஞ்சு வச்சதோட சரி, திருப்பி எதுவும் மாவை பிசைஞ்சிட வேண்டாம். இப்போ நம்ம இதேமாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நல்லா உள்ளங்கையில் வச்சுட்டு லேசாக அப்படி அழுத்தி அப்படி ரொட்டீனாக அப்படி உருட்டினீங்கன்னா நல்லா சைனிங்காக உருண்டுரும். அப்படி லேசாக அப்படி அந்த உள்ளங்கையை தூக்கிட்டு அப்படியே உருட்டிட்டோம்னா நமக்கு நல்ல ஒரு உருண்டையாக வந்துடும். நல்லா இது போல் உருண்டைகளாக உருட்டிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி உருண்டைகளாக உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் தட்டில். மீதம் கொஞ்சம் இருக்குது, அதை மறுபடியும் உருட்டிக்கலாம். இப்போ நம்ம இந்த உருட்டி வச்சதை எப்படி பொரிக்கலாம் பக்குவமாக அப்படின்றத பார்ப்போம். இப்போ நம்ம Gulab Jamun உருண்டை வந்து பொரிக்கிறதுக்கு புது எண்ணெய் தான் ஊற்றணும். பழைய எண்ணெயில் பொரிச்சிடாதீங்க. புது எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்காங்க. அதாவது உருண்டை முங்குற அளவுக்கு இருக்கட்டும். அதேமாதிரி எண்ணெயோட சூடு வந்து இந்த மாதிரி விரல் வச்சா வெது வெதுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு தான் சூடு இருக்கணும். ரொம்ப ஹெவியாக இருந்துடக்கூடாது. அடுப்பும் மீடியத்திலேயே வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு உருண்டை போடுறதுக்கு சரியான அளவில் சூடு இருக்குது. இப்போ நம்ம உருண்டைகளை செய்து வச்சுருக்க உருண்டைகளை மெதுவாக உள்ளே போடுங்க. நம்ம உள்ளே போடும்போது நல்லா அடியில் இறங்கிரும். அடுத்து வெந்த உடனே அதுவாக பால் ஒன்று ரெண்டு மேலே வர ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம எண்ணெயோட அளவுக்கும் எண்ணெயோட சூடுக்கு தகுந்தாப்புல உருண்டைகளை நம்ம இறக்கிக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு உருண்டைகளாக போட போட அது லைட்டாக ரெடியான உடனே அப்படியே மேலே எலும்பி வந்துடும். இந்த மாதிரி இப்போ நமக்கு எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே மேலே எந்திரிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டியை வச்சுட்டு லேசாக இந்த மாதிரி, அதாவது நீங்கள் மீடியமு லோ இது ரெண்டில் தான் யூஸ் பண்ணணும். அதுவும் சின்ன பர்னரில் அதுதான் யூஸ் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ரொம்ப பெரிய பர்னரில் வச்சு எண்ணெயோட சூடு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா நமக்கு ரொம்ப சீக்கிரம் முருகிரும், உள்ளெல்லாம் வெந்து வராது. அதனால் நம்ம சொன்ன பக்குவத்தில் கரெக்டாக மீடியமு லோ ரெண்டுலேயே வச்சுக்கோங்க. எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா விரல் சூடு அளவு தான் இருக்கணும். இப்போ நல்லா இது போல் கலந்து விடுங்க. அந்த எண்ணெய் இப்படி நம்ம ஆட்டி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பால் நல்லா உருண்டு எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌனாக வெந்து வரணும். நல்லா ப்ரௌனாக வந்து வரணும். அது வரைக்கும் நம்ம உருண்டைகளை மிதமான சூட்லேயே வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம Gulab Jamun சிலருக்கு வந்து விரிசல் வந்துடும். அந்த விரிசல் வர்றதுக்கு காரணம் வந்து ரொம்ப லோவாக எண்ணெயோட சூடு இருந்துச்சுன்னா அந்த விரிசல் வந்துடும். அதனால் நம்ம கரெக்டாக அந்த விரல் சூடு அளவுக்கு நல்லா சூடு வச்சுட்டு போட்டோம்னா தான் சரியாக இருக்கும்.
இப்போ அப்பப்போ அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய அந்த குலாப் ஜாமுன் உருண்டைகளை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு நல்லா ப்ரௌன் ஆகி வரணும். இப்போ நமக்கு மிதமான சூட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நமக்கு இந்த உருண்டைகள் ரெடி ஆகும். பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்துடணும். வந்தவுடனே நம்ம எல்லாத்தையும் அரிச்சிட்டு தனியாக எடுத்து வச்சிடணும். இப்போ உடனே நீங்கள் அந்த பாகுல போட்டுற வேண்டாம். எடுத்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒரு ஒன்றரை நிமிஷம் கழித்து நம்ம போட்டால் போதும். இப்போ இதே போல் நம்ம மீதம் இருக்கிற மாவை நல்லா உருண்டைகளாக செய்து இந்த மாதிரி சூப்பராக ஒரு பொன்னிறமாக குலாப் ஜாமுன் உருண்டைகளை பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு பாகுல எப்படி அது எவ்வளோ நேரம் ஊறணுன்றதை நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ நம்ம குலாப் ஜாமுன் உருண்டைகள் பொரிச்சது ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் நமக்கு ஆறிடுச்சு. ஆறின உடனே இங்கே வெது வெதுப்பான நம்ம பாகுல தான் போடணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா லேசாக வெது வெதுப்பாக சுட வச்சுக்கோங்க. இப்போ நம்ம உருண்டைகளை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லா உருண்டைகளையும் நல்லா கலந்து விடுங்க. பாகுலேயும் நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறி வரட்டும். இப்போ இது ஊறிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ரெண்டாயிரம் ரெண்டையும் பொரிச்சு அதே மாதிரி நம்ம ஒரு நிமிஷம் லேசாக ஆற வச்சுட்டு அந்த உருண்டைகளையும் இந்த பாகுல சேர்த்துக்கிறலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா நமக்கு ஒரு அரை மணி நேரம் ஊறி வரட்டும். இப்போ நம்ம பாகுல குலாப் ஜாமுன்லாம் நல்லா அரை மணி நேரம் ஊறி வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக ஊறி வந்துடுச்சு. அப்படியே எடுத்து இப்படி இருக்கணும். நல்லா ஜூஸியாக ரெடியாக இருக்கு. நல்லா பாகு உள்ள நல்லா ஊறி செம்மையாக இருக்குது. ம் செம்மையாக இருக்குது. ஏலக்காவோட வாசம், அந்த வெண்ணிலாவோட டேஸ்ட்டு, அந்த மனமும் நல்லா அருமையாக இருக்குது. நீங்கள் ஒரு சட்டுன்னு ஒரு ஸ்வீட் ரெடி பண்ண நினைச்சீங்கன்னா இந்த குலாப் ஜாமுனை நீங்களும் இந்த தீபாவளிக்கு செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.